මේ රටේ කැබිනට් මණ්ඩලයටත් ආණ්ඩුවට සහයෝගය දෙන අයටත් රිසිසේ හොරකම් කරන්න දුන්න නායකයෙක් තමයි රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා.
அமைச்சரவைக்கும் அரசாங்கத்தில் உதவி செய்பவர்களுக்கும் நேரடியாக திருடுவதற்கான சந்தர்ப்பத்தினை ஏற்படுத்திக் கொடுத்த தலைவரே ரணில் விக்ரமசிங்க ஆவார்.
ඉතින් අපි කොහොමද ගිහිල්ලා තවදුරටත් එතුමත් එක්ක මේ ක්‍රියාවලිය ඉදිරියට ගෙනියන්නේ?
அவ்வாறு இருக்கும் போது அவர்களுடன் இணைந்து இந்த செயற்பாட்டினை எவ்வாறு முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும்?
එතුමත් එක්ක ඔය හිටගෙන ඉන්න සියලු දෙනාම පොහොට්ටුවත් එක්ක ඉඳගෙන රනිල් වික්‍රමසිංහ මහත්තයාව පට්ට ගහපු මිනිස්සු.
அவருடன் இப்போது இருக்கின்றவர்கள் மொட்டு கட்சியில் இருந்து கொண்டு அவருக்கு எதிராக சத்தமிட்டவர்கள்.
රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා බැංකු හොරා, මහා බැංකු හොරා කියලා කතා කරපු අය.
ரணில் விக்ரமசிங்க என்பவர் மத்திய வங்கி திருடன், வங்கியை கொள்ளையிட்டவர் என்று கூறியவர்கள்.
ඉස්සලා අහන්න ඒ අයගෙන් ඇඳුමක් ඇඳගෙන ගිහිල්ලා හොරා කියලා කතා කරපු අය. ඉස්සලා අහන්න ඒ අයගෙන් ඇඳුමක් ඇඳගෙන ගිහිල්ලා ඉන්නේ.
அவ்வாறானவர்களுடனா நாங்கள் இருக்க வேண்டும்?
එදා රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට හෙට අනිද්දා වෙනකොට අනිත් කට්ටියට මේක එනවා.
அரசியல் கட்சி பிளவுகளை விட எமது ஒற்றுமை இங்கு முக்கியமானது.
මේ මොකද්ද මේ කරන්නේ?
இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக, இந்த சர்வாதிகாரத்துக்கு எதிராக அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றுபட வேண்டும்.
ඒ නිසා මතක තියාගන්න අපි මේ එකතු වුණේ ව්‍යවස්ථාපිත ඒකාධිපතිවාදයට විරුද්ධව. මතක තියාගන්න මේක මෙතනින් නතර කරන්න අපිට කරන්න කැමතියි.
அதற்காகவே நாம் அணிவகுத்து செல்கின்றோம்.
එහෙමනම් ඔය අලුත් සන්ධානය ඇවිල්ලා ඉංග්‍රීසි කියමනක් තියෙනවා, අලුත් බෝතලයක පරණ වයින් දානවා.
இந்த புதிய கூட்டமைப்பு என்பது புதிய போத்தலில் பழைய வைனை நிரப்புவது என ஆங்கிலத்தில் பழமொழி ஒன்று உள்ளது.
එක්සත් ජාතික පක්ෂය හදන අලුත් සන්ධානයේ කිසිම නැවුම්භාවයක් නැහැ.
ஐக்கிய தேசிய கட்சி உருவாகின்ற புதிய கூட்டமைப்பில் எவ்வித பெறுமதியும் இல்லை.
පරණ හිටිය මේ රට කාපු අනාගතයේදී රට කණ්ඩ කෙලහලන දේශපාලකයෝ ටිකයි රාජ්‍ය නොවන සංවිධාන ටිකයි ඒ අයව අයුරේ නටවන ඇමරිකාව සහ යුරෝපය විතරමයි ඔය සන්ධාන තුල නටවන ඇමරිකාව සහ යුරෝපය විතරමයි ඔය සන්ධාන තුල ඉන්නේ.
பழைய இந்த நாட்டை சாப்பிட்ட, நாட்டை வீணடித்த அரசியல்வாதிகள் சிலரும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் சில உள்ளிட்ட அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளே இந்த கூட்டமைப்பில் உள்ளனர். வேறு எவரும் இல்லை.
අලුත් කිසි කෙනෙක් ඕකේ නෑ.
තවම මට අත තිබ්බේ නෑ නේ කියලා ඔබ නිහඬව හිටියොත් ඔබට අත තිබන දවසට ඔබ වෙනුවෙන් හඬක් නගන්නට කිසිවෙක් මේ රටේ ඉතිරි වෙන්නේ නෑ.
இன்னமும் என் மீது கை வைக்கவில்லை என நீங்கள் அமைதியாக இருந்தால் உங்கள் மீது கை வைக்கும் நாளில் உங்களுக்காக குரல் எழுப்புவதற்கு இந்த நாட்டில் எவரும் மிகுதியாக மாட்டார்கள். அதனால் இன்று எமக்கு ஒரே ஒரு தீர்வே உள்ளது.
ඒ නිසා අද අපට ඇත්තේ එකම එක විසඳුමයි, සියලු වාද භේද පසෙක තබා අපි සමගි වීමයි.
எவ்வித கட்சி பேதமுமின்றி நாம் இணைய வேண்டும். ரணில் விக்ரமசிங்க அவர்களே, நாங்கள் இந்த சிறிய தேர்தலுக்கு முன்னர் அனைவரையும் ஒன்றிணைப்பதற்கு பல முயற்சிகளை முன்னெடுத்தோம்.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමනි, ඔබතුමාලා අපි පුංචි ඡන්දෙට කලින් විපක්ෂයේ දැවැන්ත සන්ධානයක් ගොඩනගන්න ලොකු උත්සාහයක් දැරුවා.
அது சாதகமாகவில்லை.
නමුත් ඒක සාර්ථක වුණේ නෑ.
ஆனால் நீங்கள் வெளியில் இருந்து முயற்சித்த விடயம் இன்று சாதகமாகியுள்ளது.
නමුත් ඔබතුමා එළියේ ඉඳන් දරපු ඒ උත්සාහය අසාර්ථක වුණත් ඔබතුමා ඇතුළට ගිහි පැය ගාණක් ඇතුළත මුළු විපක්ෂයම සමගි වුණා.
நீங்கள் சிறைக்கு சென்ற சில மணத்தியாலங்களில் அனைவரும் ஒன்றிணைந்து விட்டனர்.